بسم الله الرحمن الرحيم.
إن الحمد لله نحمده ونستعينه ونستغفره ونعوذ بالله من شرور أنفسنا ومن سيئات أعمالنا. من يهده الله فلا مضل له ومن يضلله فلا هادي له. وأشهد أن لا إله إلا الله وحده لا شريك له وأشهد أن محمدا عبده ورسوله. أما بعد، فقد قال الله تعالى في القرآن الكريم والفرقان المجيد: يا أيها الذين آمنوا اتقوا الله حق تقاته ولا تموتن إلا وأنتم مسلمون. وقال نبينا صلى الله عليه وسلم: إن أصدق الحديث كتاب الله وأحسن الهدي هدي محمد وشر الأمور محدثاتها وكل محدثة بدعة وكل بدعة ضلالة وكل ضلالة في النار. புகழனைத்தும் ஏக வல்லவனாகிய அல்லாஹ் ஒருவனுக்கே. அல்லாஹ்வுடைய சாந்தியும் சமாதானமும் நம் உயிரை விட மேலாக மதிக்கக்கூடிய கண்மணி நாயகம் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் மீதும், அவர்களை பின்பற்றி வாழ்ந்த உத்தம சத்திய சஹாபாக்கள், சஹாபிய பெண்மணிகள், குறிப்பாக இங்கு இருக்கக்கூடிய நம் அனைவர் மீதும் என்றென்றும் நின்று நிலவட்டுமாக. அல்லாஹ்வுடைய மகத்தான கிருபையினால் அவனுடைய மார்க்கத்தை அதன் தூய்மையான வடிவத்தில் அறிய வேண்டும் என்ற நன்னோக்கிலே நாம் எல்லாம் இந்த இடத்திலே ஒன்று கூடியிருக்கிறோம். பேரன்புக்குரிய அல்லாஹ்வின் நல்லடியார்களே, கண்டி மாவட்டம் அக்குறணை கசாவத்த கிளை சார்பாக ஏற்பாடு செய்யப்பட்டிருக்கக்கூடிய இந்த இஸ்லாம் ஓர் எளிய மார்க்கம் என்ற தொனிப்பொருளில் கேள்வி பதில் நிகழ்ச்சி, மார்க்கத்தை கேள்வி கேட்டு அறியக்கூடிய இந்த நிகழ்ச்சி ஏற்பாடு செய்யப்பட்டிருக்குது. இந்த நிகழ்ச்சியில கலந்து கொண்டு கேள்வி கேட்டு பயனடைய வேண்டும் என்ற அடிப்படையில் இந்த ஊர் மக்கள், அதே போல வெளியூர்களில் இருந்தும் மக்கள் கலந்து கொண்டிருக்கிறாங்க. இந்த நேரத்தில் ஒரு நபிமொழியை நினைவுபடுத்திவிட்டு செல்வது மிக பொருத்தமாக இருக்கும் என்று ஆசைப்படுகிறேன். அதாவது, இன்றைக்கு மார்க்கத்தை கற்றுக்கொள்வதற்கு ஏராளமான வழிகள் இருக்கிறது. இன்னைக்கு டெக்னாலஜி எல்லாம் வளர்ந்திருக்கக்கூடிய காலகட்டத்தில் நீங்கள் பார்த்தீங்கன்னு சொன்னால், இஸ்லாத்தை பற்றி அறிஞ்சு கொள்வதற்காக இருக்கட்டும், நம்முடைய சந்தேகங்களை தெளிவு பெறக்கூடிய விஷயங்களாக இருக்கட்டும், எதுவாக இருந்தாலும் இன்றைக்கு என்ன வெப்சைட்டில் போய் மார்க்கத்தை படிக்கக்கூடிய அளவுக்கு, வீட்டில் இருந்து கொண்டே மார்க்கத்தை படிக்கக்கூடிய அளவுக்கு இன்றைக்கு ஃபெசிலிட்டிஸ் இருக்குது. யூடியூபுக்கு போனோன்னு சொன்னால் வீடியோ வழியாக என்ன செய்யலாம், நிறைய விஷயங்கள் அறிந்து கொள்ளலாம். அப்படி இருந்தாலும் இது போன்ற நிகழ்ச்சிகளில் நம்ம கலந்து கொள்கிறோமா இல்லையா? நம்ம யோசிப்போம், இது வீட்டில இருந்தே நமக்கு படிச்சுட்டு போயிடலாமே, வீட்டில் இருந்தே நமக்கு மார்க்க விஷயத்தை அறிந்து கொண்டு போகலாம் தானே, இதுக்குன்னு சொல்லி நாங்கள் மெனக்கிட்டு டைம் ஒதுக்கி நேரம் ஒதுக்கி செலவழித்து இந்த மாதிரி நிகழ்ச்சிகளில் கலந்து கொள்ளணுமா, இதில் என்ன நமக்கு நன்மை இருக்குது என்றெல்லாம் நமக்கு என்ன செய்யலாம், சில நேரங்களில் சந்தேகம் வரலாம். அல்லாஹ்வுடைய தூதர் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவங்க சொல்லி காட்டுறாங்க, மன் சலக்க தரீக்கன் யல்தமிசு ஃபீஹி இல்மன் சஹலல்லாஹு லஹு தரீக்கன் இலல் ஜன்னா.
யார் ஒருவர் மார்க்கத்தை அறிந்து கொள்ள வேண்டும் என்பதற்காக வேண்டி, மார்க்கத்தை கற்றுக்கொள்ள வேண்டும் என்பதற்காக வேண்டி ஒரு பாதையில், கல்வியை தேட வேண்டும் என்பதற்காக வேண்டி ஒரு பாதையில் செல்கிறாரோ, சஹலல்லாஹு லஹு தரீகன் இலல் ஜன்னா, சொர்க்கத்துக்கு போகக்கூடிய ரூட்டை, சொர்க்கத்துக்கு போகக்கூடிய பாதையை அல்லாஹ் இலகுபடுத்தி வைக்கிறான். இது ரசூலுல்லாஹ் சொல்லக்கூடிய ஒரு முக்கியமான வாக்குறுதி, முக்கியமான செய்தி. மார்க்கத்தை படிச்சு கொள்றதுக்கு, மார்க்க விஷயங்களை தெரிந்து கொள்வதற்காக வேண்டி, கல்வியை கற்றுக்கொள்வதற்காக வேண்டி நாம் ஒரு இடத்துல இருந்து இன்னொரு இடத்துக்கு பயணம் மேற்கொள்கிறோம் என்று சொன்னால், ஒரு இடத்துல இருந்து இன்னொரு இடத்துக்கு போறோம் என்று சொல்லி சொன்னால், சொர்க்கத்துக்கு போகக்கூடிய வழியை வந்து இறைவன் லேசாக்குவான்னு அல்லாஹ்வுடைய தூதர் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் சொல்றாங்க. அப்ப இது போன்ற நிகழ்ச்சிகளுக்கு வந்து பிசிக்கலாக கலந்து கொள்றது, வீட்டில இருந்து ஆன்லைன் வழியாக படிக்கிறது, நாலேஜை டெவலப் பண்ணி கொள்றதுக்காக வேண்டி படிக்கலாம், அது ஒரு தனிப்பகுதி. அதோடு நிறுத்தி கொள்ளாம இது போன்று அல்லாஹ்வுடைய வார்த்தைகள், ரசூலுல்லாஹ்வுடைய பொன்மொழிகள் மொழியப்படக்கூடிய சபையில இது போன்ற நிகழ்வுகளுக்கு கலந்து கொள்வது என்பதே நம்மை சுவனத்துக்கு இட்டு செல்லக்கூடிய அளவுக்கு ஒரு முக்கியமான கன்செப்ட் என்ன செய்யணும், புரிஞ்சு கொள்ளணும். அப்ப அந்த அடிப்படையில் இது போன்ற நிகழ்ச்சிகளை வந்து நாங்கள் அரேஞ்ச் பண்ணலாம். என்னதான் வந்து ஆன்லைன்ல பல விஷயங்கள் இருந்தாலும் எல்லாருக்கும் எல்லாத்தையும் தேடி படிச்சு கொள்ளக்கூடிய சந்தர்ப்பம் இருக்காது. நம்ம மனசுல மார்க்கத்தை பற்றி ஒரு முக்கியமான சந்தேகம் இருக்கலாம், ஒரு முக்கியமான எனக்கு தெளிவு வேணும் என்று ஆசைப்படலாம். அப்ப இது போன்ற நிகழ்ச்சிகள் நடக்கும்போது நேரடியாகவே உங்க மனசுல இருக்கக்கூடிய சந்தேகத்தை கேட்டு தெளிவடையும் போது அது நேரடியாகவே உங்களுடைய உள்ளத்துல தாக்கம் செலுத்தும். ஸோ இது போன்ற சபைகளுக்கு கலந்து கொள்வதனுடைய சிறப்பை நம்ம புரிந்து கொள்ளணும். அதே போல கேள்வி கேட்டு மார்க்கத்தை படித்துக் கொள்றதுனாலையும் நமக்கு ஏராளமான நன்மைகள் இருக்குதுன்ற அந்த தகவலையும் முதலாவதாக உள்ளத்தில் ஆழமாக பதிய வைத்துக் கொண்டு நாங்கள் என்ன செய்வோம், நிகழ்ச்சிக்குள்ள போவோம்.